அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். இன்னைக்கு நான் கடன் அப்படின்ற ஒரு கதை புத்தகத்தை பற்றி விளக்கி கூற போகிறேன். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, செல்வன் அப்படின்னு ஒருத்தர் நிறைய பணம் வைத்து எல்லாருக்கும் கடன் கொடுத்துருக்காரு. அந்த கடனாளி மூணு பேர் கடனாளிகள் இருந்து 3 பேரை கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்களால் இந்த ஜென்மத்தில் என்னோட கடனை அடைக்க முடியாது, ஏன்னா நீங்கள் வறுமையில் இருக்கீங்க, அடுத்த பிரிவில் என்னோட கடனை அடைக்கணும்னு எனக்கு வாக்கியம் சத்தியம் பண்ணி கொடுங்க, அது வரைக்கும் உங்க கடனை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3 பேருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அதுல ஒருவர் சொல்றாரு, சரி ஐயா, அடுத்த பிரிவில் நான் உங்களுக்கு நாயா பிறந்து உங்களோட வீட்டை பத்திரமா காவல் காத்து கடன் எல்லாம் அடைக்கிறேன் அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு அடுத்த ஜென்மத்துல மாடா பிறந்து பாலை கறந்து நல்லா உழைச்சு உங்களுக்கு சம்பாரிச்சு கடனை கொடுத்துட்றேன். இன்னொருத்தர் சொல்றாரு, இந்த 2 பேர் சொன்னதுக்கும் அந்த செல்வன் ஒத்துக்கிட்டாரு. ஆனா இன்னொருத்தர் சொன்னதுக்கு அவர் ஒத்துக்கல. ஏன்னா அவர் சொன்னாரு, இந்த மாதிரி அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு நான் தந்தையா பிறந்து கடன் எல்லாத்தையும் அடைத்து வைக்கிறேன். செல்வனுக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. நீ என்னோட தந்தையா பிறந்து என்னோட கடனை அடைத்து வைக்க போறியா, அது எப்படி, நீ அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு அந்த கடனாளி சொன்னாரு, தந்தை தான் ஒவ்வொரு செல்வம், வீடு, வாசல், நகை நட்டு எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறாரு. ஆனா அதை பயன்படுத்துறது எல்லாமே மகனுக்கு தான். அதனால நான் உங்களுக்கு தந்தையா பிறந்து கடன் அடைக்கிறேன். அது கேட்ட உடனே செல்வனுக்கு வாய் எடுத்து போய் நின்னாரு. இதனால நான் என்ன சொல்ல போறேன்னா, தந்தையை பத்திரமா பார்த்துக்கோங்க. தந்தை மட்டும் இல்ல, பெற்றோர்களும் முக்கியமா பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்கனால தான் நம்ம இந்த உலகத்திற்கு வந்தோம், அவங்கனால தான் வாழ்ந்துகிட்டும் இருக்கோம். அதனால அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.